நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் என்ன தம்பி சொல்ல வராங்க?
நான் இது கேர்ள்ஸ் கேளுங்க.
ஆ நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு.
அப்புறம் பேட் கேர்ள் மூவி பார்த்தேன். ஆக்சுவலி படம் நல்லா இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பார்த்த மாதிரி இருந்துச்சு. அஹ் எப்போவுமே பாய்ஸ்க்கு இப்படி இருக்குது, பாய்ஸ்க்கு இப்படி நடந்தது, பாய்ஸ் பாய்ஸு பாய்ஸ் லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு காமிப்பாங்க. ஆனால் இது இந்த படத்தில் ஒரு சேஞ்ச் என்னென்னா, கேர்ள்ஸ் பற்றி பேசியிருக்காங்க. ஃபுல்லாக கேர்ள்ஸ் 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 தான் அவ்வளோ டீட்டெயிலாக பேசியிருக்காங்க. அதுவும் ஒரு பிராமின் ஃபேமிலியில் ஒரு பொண்ணுக்கு இப்படிலாம் நடக்கும்னு நான் இவ்வளோலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அக்யூரேட்டாக சூப்பராக பேசியிருந்தாங்க. படத்தில் சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு, டைலாக் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மியூசிக் மியூசிக் வந்து அஹ், யாருன்னு தெரில. ஆக்சுவலி நான் மியூசிக் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தேன். எந்த அளவுக்கு நீங்கள் டைலாக் பார்த்தீங்கன்னா டாக்ஸிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது டைலாக் டாக்ஸிக்லாம் இல்லை. ஒரு பொண்ணு மனசுக்குள்ளே இருக்கிறது ஓப்பனாக பேசினா எப்படி இருக்குமோ அதை வந்து ஓப்பனாக பேசியிருக்காங்க. அவ்வளோக்கு ஆ ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து செண்பகமே படத்து பாட்டுல வர நடிகை வந்து அவங்க அம்மா கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க.
ம்
நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க.
ம் ஆக்சுவலி அவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. என்னன்னா அப்படியே அஹ், ஒரு ஒரு பிராமின்ஸ் எப்படி பேசுவாங்களோ அந்த ஸ்லாங்கில் அவ்வளோ சூப்பராக அக்யூரேட்டாக பேசியிருந்தாங்க. என் என்னன்னா அஹ், அவங்க நடிப்பும் சட்டில்டாக இருந்துச்சு. எங்கெங்கே கரெக்டாக நடிக்கணுமோ அங்கங்கன்னு கரெக்டாக நடிச்சிருந்தாங்க.
இது வந்து ஒரு லேடி டைர பெண் டைரக்டர் தான் இய- இயக்கியிருக்காங்க.
ம்
கரெக்டாக ஃபெமினிசத்தை பற்றி கரெக்டாக பேசியிருக்காங்களா படத்தில்?
ஆ சூப்பராக பேசியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டாக பேசியிருக்காங்க. அவங்க வந்து "இ- இதை பேசணும் அதை பேசணும் அப்படிலாம் சொல்லல, எல்லாமே அவங்க ஓப்பனாக பேசிட்டாங்க.
அடல்ட் அதிகமாக இருக்க படத்தில்.
அடல்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் சொல்லலாம். செவன்ட்டி பர்சன்ட் அடல்ட் தான்
இந்த படத்துக்கு அப்புறம் வந்து நான் எந்த படமும் தயாரிக்க மாட்டேன்னு vetrimaaran சொல்லிட்டாரு. ஆஹ் இந்த ப அந்த- அந்த அளவுக்கு பிரச்சனைக்குரிய படமா இது?
இருக்குது. விஷயம் இருக்குது, கான்ட்ரவர்சி இருக்குது ஆக்சுவலி. ஆனால் வந்து என்னென்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குல்ல, எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்குல்ல. என்னென்னா இந்த விஷயம்லாம் ஓப்பனாக பேசணும். ஓப்பனாக பேசினா தான் இந்த சமுதாயத்தில் ஒரு பெண்களுக்கு ஒரு நீதியும் கிடைக்கும், ஆண்களுக்கு ஒரு நீதியும் கிடைக்கும், எல்லாருக்கும் ஒன்று சமநிலை ஒன்று கிடைக்கும். அதனால் வந்து ஆஹ், இந்த மாதிரி படம் வரணும் நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
எனக்கு படம் பிடிச்சிருக்கு தான்.
ஃபேமிலியோட வந்து படம் பார்க்கலாமா?
இல்லை, ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு இப்போது எங்கள் எங்கள் வயசு பசங்க நல்லா இந்த படம் பார்க்கலாம்.
ஓகே.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா.
படத்துக்கு பேட் பேட் கேர்ள்னு டைட்டில் வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை நான் டைட்டிலுக்கும் படத்துக்கும் எனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரில. இது ஒரு பேட் கேர்ள், எப்படி சொல்கிறது, சொசைட்டி பேஸ் பண்ணின ஒரு டைட்டில் வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இது ஒரு நல்ல படம், க்ளீனான ஒரு படம், எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு, மியூசிக் செம்மையாக இருந்துச்சு, vetrimaaran சாரோட ப்ரொடக்ஷன் வேல்யூ சூப்பராக இருந்துச்சு. அட் the same time டேரக்டரோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரில, இது ரொம்ப நல்லாவே நீட்டாக புல் ஆஃப் பண்ணியிருந்தாங்க.
வேற ஆ படம் மெயினாக எட்டு இன்டர்நேஷ்னல் அவார்டோ பத்து இன்டர்நேஷ்னல் அவார்டோ சம்திங் போட்டாங்க. பட் லேக் அடிக்கும்னு நினச்சேன், பட் லேகே இல்லை. ஸ்மூத்தாக நீட்டாக க்ளீனாக அப்படியே ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பக்காவாக போயிடுச்சு. அவ்வளோதான்.
படம் வந்து பெண்ணியம் பேசுதா இருக்கு.
இல்லை, ஃபெமினிசம் இது ஒரு ஜென்ரலாக எப்படி நம்ம மென்னோட ஃபிலிம்ஸ்லாம் வருமோ, கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்லாம் வருமோ, அதே மாதிரி இது ஒரு விமனோட ஃபிலிம். அது விமனோட ஃபிலிமாக பாருங்க. இது ஃபெமினிசம் பேசுகிற படம்லாம் இல்லை. ஜா ஜாலியாக வந்து பாருங்க, ஜாலியாக வந்து போங்க. Thank you.
படத்துல அடல்ட் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, அப்படியா?
இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. நார்மலான ஒரு படம்னா எப்படி ஒரு மென்னோட படம் வருதோ அதே மாதிரி இது ஒரு விமனோட படம். அதில் அது அவங்க லைஃப்ல நடக்கிற கதை தான். லைஃப்ல நடக்கிற கதை, வேற எதுவுமே இல்லை, சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு, வந்து பாருங்க.
படத்துல மியூசிக் சாங்லாம் நல்லா இருக்கு.
அண்ணா ஆ மியூசிக், அதான் மியூசிக் டைரக்டர் செம்மையாக பண்ணியிருந்தாங்க.
மியூசிக் சாங்லாம் நல்லா.
மியூசிக் ஓஎஸ்சிஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு.
ப்ரோ, இந்த படத்துல நடிச்சிருக்காங்க, இது மாதிரி உங்க வீட்டுல இது மாதிரி நடந்தா நீங்க இது மாதிரி ஃப்ரீடம் கொடுப்பீங்களா?
ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு நம்ம யாருன்னா, அது அவங்க ஃப்ரீடம், நம்ம அவங்களது நம்ம ஃப்ரீடம், அவ்வளோதான்.
இது வந்து எல்லா பெண்களும் பார்க்கக்கூடிய படமா இல்ல ஆண்கள் பார்க்கக்கூடிய?
எல்லாருமே கண்டிப்பாக ஃபேமிலியோட மெயினாக பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். நிறைய எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வரணும் ஃபர்ஸ்ட். பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு படம் இது. ஸோ எல்லா பேரண்ட்ஸும் பாருங்கள் ஃபர்ஸ்ட்டு, நல்ல படம்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் படம், ரொம்ப பிடிச்சி. Thank you, thanks thanks.
படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. லைக் ஒரு ஹீரோயினாக ஹீரோயின் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஃபீமேல் அவங்க எப்படி அவங்க சில பவு வாழ்க்கையில் சில பவுண்ட்ரிஸோடு அவங்க எப்படி இருக்காங்க, அதை எப்படி மீண்டு வராங்க, அது அவங்க அம்மாவும் சேர்ந்து வச்சு அவங்க அம்மா எப்படி பவுண்ட்ரியில் இருந்தாங்க, அவங்க அம்மா அதே பவுண்ட்ரிஸில் அந்த பொண்ணு வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அதை அந்த பொண்ணு எப்படி மீண்டு வந்து அவங்க அம்மாவே புரிய வைக்கிறா, அந்த அதை வச்சு பேஸ் பண்ண ஒரு கதை தான். லைக் இது வந்து ஒரு அடல்ட் கண்டென்ட்டுன்னு சொல்கிறான், அடல்ட் கண்டென்ட் மூவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று ரெண்டு சீன் தான் அடல்ட் கண்டென்ட்டாக இருந்துச்சு, மற்றபடி எதுவும் பெருசாக இல்லை.
படத்தை வந்து படம் பா நிறைய கான்ட்ரவர்சி சந்திச்சுது. அந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் இப்போ பதில் சொல்ற மாதிரி படம் நல்லா எடுத்திருக்காங்களா?
ஆ பெருசாக கான்ட்ரவர்சியலான இதெல்லாம் டாபிக் இல்லை. பேசிக்காக நம்ம சொசைட்டியில் இருக்கிற மாதிரி தான் இது கா டாப்பிக்கு. இதை வந்து பேசப்படணும். லைக் அதை இதெல்லாம் விட்டு தள்ளணும்னு ஆசைப்பட்டோம்னா அது நல்லா இருக்காங்க.
படத்துல வந்து மியூசிக் சாங்லாம் நல்லா இருக்கா?
என்னது புரியலங்க?
மியூசிக் சாங்லாம் நல்லா இருக்கா?
ஆ பிஜிஎம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சாங் கொஞ்சம் சுமார் தான். பிஜிஎம்ல சில இடங்கள்லாம் நல்லா போட்டிருப்பாங்க.
இது வந்து பேட் கேர்ள்னு டைட்டில் வச்சிருக்கிறாங்க. பேட் கேர்லா உண்மையிலே குட் கேர்லா அந்த படத்துல?
ஆ குட் கேர்ளாக இருக்கணும்னு ஆசை, குட் கேர்ளாக தான் இருப்பாள். ஆனால் ரொம்ப குட் கேர்ளாக இருக்க ஆசைப்படுறதுனால அவள் கொஞ்சம் பேட் கேர்ளாக மாறி அவளுக்கான பவுண்ட்ரிஸை தேட போவாள். அப்புறம் தான் அவள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் ரியலைஸ் ஆகி கொஞ்சமாக குட் கேர்ளாக திருப்பி வருவாள்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
படம் ஓரளவு நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் படம் பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஒரு ரெண்டு அடல்ட் கண்டென்ட் மட்டும் இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஓகே, படம் என்ன என்ன கருத்து சொல்ல வராங்க?
ப்ரோ மூவி என்ன கருத்துனா, அது கருத்துன்னு இல்லை ப்ரோ எதுவும். இப்போ எப்படி சொல்ல, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மூவி ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. ஒரு பொண்ணு எப்படிலாம் நடந்துக்கூடாது, இந்த மாதிரி இருந்தால் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க, ஸோ அதை பற்றி நல்லா எடுத்துருக்காங்க. இ- அதான் சொல்கிறேன், இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லா புரியும் ப்ரோ படம், இப்போல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி.
படத்துல ஏதாவது கான்ட்ரவர்சி பேசியிருக்காங்களா?
கான்ட்ரவர்சியாக எதுவுமே இல்லை ப்ரோ, எல்லாமே நடக்கிறதா இருக்கு. தப்பாக எதுவுமே காட்டல. அவங்க என்னென்ன நடக்குதோ அதை மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ம்
படம் வந்து குட் கேர்ளா பேட் கேர்ளா?
Bad girl movie name, but it should be a good girl. ம்
படத்துல ஜென்ரலா என்ன ப- படத்துல சொல்ல வர?
ஜென்ரலாக அதான் ப்ரோ, ஒரு பொண்ணோட லைஃப் ஸ்டோரி. இந்த ஒரு பொண்ணை அவங்க லைஃப் தாண்டி வெளில எப்படி இருக்கலாம், எப்படிலாம் இருந்தால் இப்படிலாம் கான்ட்ரவர்சி ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றது மட்டும் தான் ப்ரோ மூவிஸு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருந்துச்சு ப்ரோ மூவி. சீரியஸாக ப்ரோ, ஸ்லோ மூவி வந்து கரெக்டான ஃப்ளோவில் போச்சு ப்ரோ. எங்கேயுமே லேக் ஆகல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. நல்லா ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க மூவியை.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஃபேமிலி மூவின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டோம் ப்ரோ, because A rated மூவின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு மூணு சீன்ஸ் இருக்குது. பட் ஆனால் இதை ஃபேமிலி எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க தெரியல. பட் அக்செப்டன்ஸ் வந்து அதான் சொல்கிறேன், ஒரு கேர்ள்ஸ் எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றது அக்செப்டன்ஸ் சூப்பராக எடுத்திருக்காங்க ப்ரோ. Nice film. Director செம்ம. ஒரு சின்ன அவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல. அவங்க கெரியருக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நல்ல ஃபிலிம் ப்ரோ. லைஃபோட நீங்கள் வச்சு எடுத்திருக்காங்க, நல்ல ஃபிலிம்.